ரவை மசாலா தோசை பண்ணலாம். எல்லோரும் ரவை தோசை தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி வித்தியாசமாக ரவை மசாலா தோசை பண்ணலாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கலாம். அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கால் கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இதில் அப்படியே தண்ணி ஒரு சொம்பு தண்ணி நிறைய ஊற்றி அப்படியே மூடி வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மசாலா பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா தான். இப்போ கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் கடுகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா செவந்ததும் வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். மூணு தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா குழையிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். தேவையான காரத்துக்கு தக்கன மாதிரி மிளகாப்பொடி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வேகட்டும். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையானவங்களும் சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்ப்பேன். இப்போ பாருங்கள், நான் வந்து பெருங்காயமும் உருளைக்கிழங்கும் மசிச்ச உருளைக்கிழங்கும் போட்டேன். ஆனால் அந்த உருளைக்கிழங்கு ரெஜிஸ்டரே ஆகலை. ஏன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு அதில் போட்டாச்சு. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு நல்லா கெட்டியாக கரைச்சி இதில் ஊற்றிருக்கேன். இது நல்லா சுருங்கி இந்த கடலை மாவு வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நான் போட்டிருக்கேன். மேற்கொண்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ இந்த கொத்தமல்லி போட்டதை கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான, ரொம்ப வாசனையான, சூப்பரான மசாலா.
இப்போ பாருங்கள், இந்த தண்ணி ஊற்றி வச்சதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு வரும், இல்லாட்டி மொது மொதுன்னு ஆயிரும். இப்போ வந்து அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதுக்கும் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே நான் ஸ்டவ் ஆன் பண்ணி தவா வச்சாச்சு. தவா நல்லா சூடாகுது. தவா நல்லா சூடானதும் இது நல்லா வரும். இப்போ நம்ம ஒரு கிளாஸ்லேயோ ஒரு கிண்ணத்துலேயோ எடுத்து ஊற்றிக்கலாம். கரண்டியில் ஊற்றினா சரியாக வராது. அதனால் இந்த மாதிரி ஒரே ஒரே நேரத்தில் எல்லா மாவையும் ஊற்றிடணும். அதனால தான் ஊற்றியாச்சு. இது வேகட்டும். இப்போ சாதாரணமாக நம்ம அரிசி அரிசி மாவு தோசைலாம் வேகும் இல்லையா, அந்த மாதிரி வேகாது. இது கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நல்லா கீழே வந்து இந்த மாதிரி கலர் மாறினதும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பியும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே கூட எடுத்துடலாம். நான் உருளைக்கிழங்கு வைக்க போகிறதுனால நான் திருப்பி போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவை இதில் தேய்ச்சிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக தோசை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலும் பரவாயில்ல, இல்லை ஒரே பக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் இஷ்டம்தான். நீங்கள் எப்படி வேணாலும் இதை வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ அதை அப்படியே திருப்பி விட்டுடலாம். அவ்வளோதான், ரவா மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு தோசையும் ரெடி பண்ணிவிட்டேன். இதே மாதிரி எல்லா தோசையும் போட்டுக்கலாம். அது தவா ஃபுல்லாக போட்டேன். இது நான் கொஞ்சம் சின்னதாக தான் போட்டேன். அந்த ஓரத்தில் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது, அதனால் கொஞ்சம் சின்னதாக போட்டிருக்கேன். உங்கள் தவா தவா பர்ஃபெக்டாக இருந்தால் நீங்கள் அப்படியே பெருசு பெருசாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ரவா மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.